வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய பதிவு இது பல முறை பதில் சொல்லப்பட்டது, இருந்தாலும் திரும்ப திரும்ப இதே கேள்வி கேட்குறாங்க. அதுக்காக இந்த பதிவு போடுறேன். வீட்டில் வால்கிழக்கு எங்கே வச்சுக்கலாம், கடிகாரம் எங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு பலதரப்பட்ட நபர்கள் பல இடங்களில் கேட்குறாங்க. பொதுவாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த வாஸ்து பரிகார பொருட்கள், கண்ணாடி, கடிகாரம் இவற்றெல்லாம் ஒரு பலன் பலனும் கிடையாது, எங்கே வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனாலும் கடிகாரம் வந்து வீட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. காலங்காட்டுவதால் எல்லா வீடுகளிலும் இருக்கிற ஒரு முக்கியத்துவம் இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா பழைய வீடுகளில் வராண்டான்னு இருக்கும். வீட்டுக்கு நுழைஞ்ச உடனே ஹாலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வராண்டான்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியில் பெண்டுலம் டைப் கடிகாரங்கள், பெரிய டைப், வாசலுக்கு நேராக மாட்டியிருப்பாங்க. வர்றவங்க நேராக பார்க்கும் பொழுது வாசலை திறந்தோன்னே அந்த கடிகாரம் தான் கண்ணில் படும். அப்படி ஒரு அமைப்பில் வச்சுருப்பாங்க. அது ஒரு திருஷ்டி அமைப்பாக கூட இருக்கலாம். அதையே நம்ம பயன்படுத்திக்கலாம். அது நல்லதாக தான் இருந்துச்சு. இப்போது நம்மளும் அதை அதை கூட பயன்படுத்திக்கலாம். மற்றபடி கடிகாரம் எந்த திசையிலையும் வச்சுக்கலாம். உங்களுடைய பார்வைக்கு படுறபடி உங்களுக்கு வசதியாக இருக்கணும். இப்போ பெட்ரூம்லேருந்து தூங்கி எந்திரிக்கிறீங்க, மணி பார்க்கணும் அப்படின்னா உங்கள் கண்ணில் படுற மாதிரி கடிகாரம் இருந்தால் தானே பார்க்க முடியும். அதனால் எந்த திசையிலும் வச்சுக்கலாம், எந்த பார்வையிலும் வச்சுக்கலாம். பொதுவாக சொல்லும் பொழுது இப்படி வச்சுக்கிங்க அப்படின்னு சொன்னோம்னா, வாசலுக்கு நேராக வீட்டை திறந்து உள்ள வரீங்க, ஹால் தான் இப்போ இருக்குது, ஹாலில் வாசலுக்கு நேராக மாட்டீங்க. பெண்டுலம் டைப் கடிகாரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லது. ஒரு மூமெண்ட்ஸ் இருக்கிறதுனால ஒரு இரு உயிரோட்டம் இருப்பது போல் கணக்கிடப்படுகிறது. அது பெண்டுலம் டைப் கடிகாரமாக ஹாலில் வாசலுக்கு நேராக மாட்டி வச்சுங்க. மற்ற கடிகாரங்களை நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். டேபிளில் வச்சுக்கலாம், கிச்சனில் வச்சுக்கலாம், பெட்ரூமில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். பட் கடிகாரம் வச்சதுனால நான் பணக்காரன் ஆகிட்டேனோ, எனக்கு நோய் போயிடுச்சுனோ, எனக்கு விபத்து தவிர்த்துட்டேனோ அப்படிலாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் அப்படி ஒரு வாஸ்து இல்லவே இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுங்க. இதுக்காக இந்த பதிவு. நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.